நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் பரம எதிரி திமுக என்ற நிலையிலிருந்து அதிமுக தொண்டர்களை சிறிது காலம் மறக்கடிக்க செய்து OPSஆ EPSஆ என்ற நிலைக்கு அதிமுக தொண்டர்களை கொண்டு சென்ற edappadipalanisamy அவர்களும் pannneerselvam அவர்களும் இன்று வெவ்வேறு இடங்களில் ஆலோசனை கூட்டத்தையும் பொதுக்குழுவையும் நடத்தி பல கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். அதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களது The White Notice. நண்பர்களே, முதலாவதாக கோவை மற்றும் திருப்பூரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் திரு pannneerselvam அவர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை வைத்தார்? முதலாவதாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அன்று நான் 11 எம்எல்ஏக்களுடன் edappadipalanisamy அவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றால் எடப்பாடி முதல்வர் கட்டிலில் அமர்ந்திருக்கவே முடியாது. அந்த முதல்வர் கட்டிலில் அவர் அமர்ந்து அதனுடைய சுவையையும் பணத்திமிரையும் அதிகார திமிரையும் கண்டதனால் இன்று தன்னிச்சையாக ஏதேதோ முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார் என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார். இரண்டாவது, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பிரதமர் மோடி அவர்கள் ஒரே ஒரு முறை மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு வந்தார். அந்த தொகுதியும் தேனி தொகுதி, என் மகன் நிற்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி. அதில் நின்று வெற்றி பெற்ற எனது மகன் ரவீந்திரநாத்தை நான் ஒன்றிய அமைச்சராக ஆக்குவதற்கு முற்பட்ட போது அதை தடுத்தவர் edappadipalanisamy என்று ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கின்றார். மூன்றாவதாக, நடக்கக்கூடிய வழக்கு தனிப்பட்ட முறையில் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்து நான் போட்ட வழக்கு அல்ல. அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியின் கோர பிடியிலிருந்து பிடுங்கி தொண்டர்களிடம் சேர்ப்பதற்கான ஒரு வழக்குத்தான், அதற்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கின்றேன் என்று ஒரு கருத்தையும் பதிவு செய்கின்றார். மேலும் பல பேர் என்னிடம் நீங்கள் தனி கட்சி தொடங்குங்கள், டிடிவி அவர்கள் போல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தைப் போல தனி கட்சி தொடங்குங்கள் என்று கூறுகிறார்கள். தனி கட்சி தொடங்குவது என்னுடைய நோக்கம் அல்ல, அதிமுகவை மீட்டெடுப்பது மட்டுமே என்னுடைய நோக்கம் என்று ஒரு கருத்தையும் அவர் பதிவு செய்கின்றார். மேலும் edappadipalanisamy அவர்களுக்கு ஒரு கண்டிப்பையும் கூறுகின்றார். என்னவென்றால், நான் வாயை திறந்து பல உண்மைகளை சொன்னால் எடப்பாடி அவர்களே நீங்கள் தீகார் ஜெயிலுக்குத்தான் போக வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கையும் அவர் விடுகின்றார். மேலும் மிக தெளிவாக சொல்லிவிட்டார், பிரதமர் மோடி அவர்களுக்குத்தான் என்னுடைய ஆதரவு, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நான் பாஜகவை ஆதரிப்பேன் என்று அவருடைய நிலைப்பாட்டை விளக்கிவிட்டார். அடுத்ததாக சென்னையில் நடந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் edappadipalanisamy அவர்கள் பேசிய கருத்துக்கள்.
edappadipalanisamy அவர்கள் மிகவும் அழுத்தமாக முதல் கருத்தாக பதிவு செய்வது, அதிமுக என்பது உயிரோட்டமுள்ள ஒரு மிக துடிப்பான கட்சி, அந்த கட்சியை யாரும் அழிக்க முடியாது. இரண்டாவதாக, வெள்ள சேதங்களை தமிழக அரசு கவனிக்க தவறிவிட்டது. முன்னெச்சரிக்கையோடு இருந்து வெள்ள சேதங்களுக்கான தயாரிப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். எங்கள் அரசு இதைவிட பல மடங்கு நல்ல முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தது என்று ஒரு கருத்தையும் தெரிவிக்கின்றார். மூன்றாவதாக, பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்துகிறார். நான்காவதாக, இந்தியா கூட்டணியை விமர்சிக்கின்றார். அடுத்ததாக, மத்திய அரசு என்பது மக்களுக்கு உதவ வேண்டும், மக்களுக்கு உதவுவது மத்திய அரசின் கடமை. மேலும் ஒரு கருத்தை சொல்கின்றார். இதுவரை தமிழகத்திலிருந்து கேட்ட எந்த நிவாரண நிதியையும் தேசிய கட்சிகள் முழுமையாக வழங்கியது இல்லை, அப்படி ஒரு வரலாறே கிடையாது என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்கின்றார். அடுத்ததாக, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான கட்சி அஇஅதிமுக மட்டுமே என்பதை சிறுபான்மை மக்கள் உணர்ந்து விட்டார்கள் என்று ஒரு முழக்கத்தையும் வைக்கின்றார். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்குள் யார் யார் எங்கெங்கு இருப்பார்களோ அவரவர்கள் அங்கங்கு இருப்பார்கள் என்று சூசகமாக ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். அடுத்ததாக மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அவர் அழுத்தி சொல்றாரு. கரவோசை மிக அழுத்தம் திருத்தமாக அந்த இடத்தில் கேட்கிறது. அதுவரை அமைதியாக இருந்த அரங்கம் அவர் எப்பொழுது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னாரோ அப்பொழுது அந்த அரங்கம் அதிர்கின்றது. நண்பர்களே, இருவரும் சொன்ன கருத்துக்களை பார்த்தோம். அடுத்ததாக edappadipalanisamy அவர்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய முரண்களை நாம் இங்கு பார்ப்போம். என்னிடம் பிரதம வேட்பாளராக நீங்கள் யாரை முன்னிறுத்துவீர்கள், யாரை ஆதரிப்பீர்கள் என்று கேட்கிறார்கள். எனக்கு மக்கள்தான் எஜமானர்கள் என்று மழுப்பலாக ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். மக்கள்தான் எஜமானர்கள் என்பது சரியான வாதம். ஆனால் அதிமுக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாரை பிரதம வேட்பாளராக நிறுத்தி ஆதரிக்க போகிறது என்பதற்கு இன்னும் edappadipalanisamy அவர்கள் மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கவில்லை. இரண்டாவது, இந்தியா கூட்டணியை கடுமையாக விமர்சிக்கிறார். இந்தியா கூட்டணியை விமர்சிக்கும் அளவிற்கு ஆளும் பாஜக அரசை அவர் விமர்சிப்பது இல்லை. இது இந்தியா கூட்டணிக்கு எதிராக அவர் இருக்கிறார் என்பதாக எடுத்துக்கொள்ளலாமா என்று ஒரு சந்தேகமும் எழுகிறது. மூன்றாவதாக, பல்வேறு கூட்டங்கள் நடந்துவிட்டன. இன்னும் edappadipalanisamy அணிக்கு எந்த கூட்டணியும் செல்வது போன்று தெரியவில்லை. இன்னும் 3 மாதங்கள் மட்டுமே இருக்கின்றன நாடாளுமன்ற தேர்தலுக்கு.
திமுக வலுவான கூட்டணி கட்டமைப்போடு இருக்கின்றது. பாஜகவிற்கு செல்லக்கூடிய கூட்டணிகள் யார் என்று தெரியவில்லை. அதிமுகவிற்கு இன்னும் எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு சென்றது போன்று தெரியவில்லை. ஆகவே இந்த பொதுக்குழுவில் ஏற்கனவே நடந்த சம்பவங்கள் தான் அரங்கேறியுள்ளது போன்று தான் தெரிகிறது. புதிதாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்பது தான் என்னுடைய கருத்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.